பேரிடரை வென்றெடுக்கும் பேரான பெண்ணினமே, பேரிடரை வென்றெடுக்கும் பேரான பெண்ணினமே, காரிகையே காலமெல்லாம் காவியத்தின் கருவானாய், காரிகையே காலமெல்லாம் காவியத்தின் கருவானாய். கூரியனல் பேரறிவும் கூட்டுறவும் உனதன்றோ, கூரியனல் பேரறிவும் கூட்டுறவும் உனதன்றோ. பூரிப்பில் உனதன்பு புது உலகில் பூக்கட்டும், பூரிப்பில் உனதன்பு புது உலகில் பூக்கட்டும். ஆலமரத்தின் ஆணிவேராய் அகிலத்தை தாங்கி நின்றே, ஆலமரத்தின் ஆணிவேராய் அகிலத்தை தாங்கி நின்றே, சாலநனி பணியாற்றி சரித்திரத்தின் பொருளாவாய், சாலநனி பணியாற்றி சரித்திரத்தின் பொருளாவாய். காலமெல்லாம் பிள்ளைகளை செதுக்கித் தரும் கலை சிற்பம், காலமெல்லாம் பிள்ளைகளை செதுக்கித் தரும் கலை சிற்பம். ஞாலத்தின் ஒளிவெள்ளம் நான் மறையின் பெரும் செல்வம், ஞாலத்தின் ஒளி வெள்ளம் நான் மறையின் பெரும் செல்வம். குருவாகி குலம் காத்தே குற்றங்கள் களைபவளே, குருவாகி குலம் காத்தே குற்றங்கள் களைபவளே, தர்மத்தை தரணிக்கே தரவந்த தாயவளே, தர்மத்தை தரணிக்கே தரவந்த தாயவளே. பெருவிருப்பில் கருமங்கள் பேரெனவே புரிந்து நிதம், பெருவிருப்பில் கருமங்கள் பேரெனவே புரிந்து நிதம், திருமகளாய் இல்லத்தே திகழ்கின்ற பெண்ணினமே, திருமகளாய் இல்லத்தே திகழ்கின்ற பெண்ணினமே. அருளாகி அவனிதனை அணைத்தெடுத்து காப்பவளே, அருளாகி அவனிதனை அணைத்தெடுத்து காப்பவளே. வருமிடரை எதிர்கொண்டு வலிந்தகற்றும் வண்ணமகள், வருமிடரை எதிர்கொண்டு வலிந்தகற்றும் வண்ணமகள், இருள் நீக்கும் நங்கையளே நீ என்றோ இவ்வையகத்தின் பெரும் சரிதம், இருள் நீக்கும் நங்கையளே நீ என்றோ இவ்வையகத்தின் பெரும் சரிதம். அடுத்து கவிதர ஜெயசக்தி பிரபாகரன் அவர்களை அன்பர் அழை.
நன்றி. மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். உன் வாழ்தல் என்போ பெருஞ்சரிதம். பெண்ணென்ற பேதமைக்குள் பிடிபட்டு நின்றுடாது பெருந்துயர் கடந்து வந்தே பெருமை பல சேர்த்து நின்றாய். எண்ணம் போல் வாழ்ந்திடவும் ஏட்டுக்கல்வி பெற்றிடவும் இரவு பகல் பாராது இயந்திரமாய் நீ சுழன்றாய். பெண்ணென்ற பேதமைக்குள் பிடிபட்டு நின்றுடாது பெருந்துயர் கடந்து வந்தே பெருமை பல சேர்த்து நின்றாய். எண்ணம் போல் வாழ்ந்திடவும் எட்டுக்கல்வி பெற்றிடவும் இரவு பகல் பாராது இயந்திரமாய் நீ சுழன்றாய். குட்ட குட்ட குனிந்து விட்டால் கொட்டமடிக்கும் உலகில் புலி பறிக்க காத்திருக்கும் கூறுகெட்ட மாந்தரிடம் கட்டுண்டு சிக்குண்டு காவலுக்குள் கலங்காது காத்திருக்கும் திசையெல்லாம் காலூன்றி நிலைத்திரு.
குட்ட குனிந்து விட்டால் கொட்டமடிக்கும் இவ்வுலகில் புலி பறிக்க காத்திருக்கும் கூறுகெட்ட மாந்தரிடம் கட்டுண்டு சிக்குண்டு காவலுக்குள் கலங்காது காத்திருக்கும் திசையெல்லாம் கா காலூன்றி நிலைத்திருந்தாய். துயர்களை துடைத்தெறிய தூங்காவளிகள் நீ கொண்டாய். துரத்திடும் மின்னல்களை தூசி என தூக்கி எறிந்தாய். வியர்வை துளிகளை வேள்விகளுக்கு இரையாக்கி வேண்டும் வரம் பெற்று வந்தாய் விடியலும் உனதாகிறவே. துயர்களை துடைத்தெறிய தூங்காவளிகள் நீ கொண்டாய். துரத்திடும் மின்னல்களை தூசி என தூக்கி எறிந்தாய். வியர்வை துளிகளை வேள்விகளுக்கு இரையாக்கி வேண்டும் வரம் பெற்று வந்தாய் விடியலும் உனதாகிறவே. தகமைகள் இருந்தபோதும் தட்டித்தான் கழிக்கையிலே தளராது போராடி தடைகளை தாண்டி வந்தார். அகமதில் கொண்ட உறுதி ஐயங்கள் போக்கியதால் அவனியிலே உன் வாழ்வு அசைக்க முடியா பெருஞ்சரிதம். தகமைகள் இருந்தபோதும் தட்டித்தான் கழிக்கையிலே தளராது போராடி தடைகளை தாண்டி வந்தார். அகமதில் கொண்ட உறுதி ஐயங்கள் போக்கியதால் அவனியிலே உன் வாழ்வு அசைக்க முடியா பெருஞ்சரிதம். நன்றி. அடுத்ததாக கவிதை படிக்க ஜெபாஸ்ரீ தேவிகன் அவர்களை அழைக்கிறேன்.
வணக்கம். உன் வாழ்தலில் அன்றோ பெரும் சரிதம், உன் வாழ்தலில் அன்றோ பெரும் சரிதம், உலகிற்கு நீ கொடுத்திடும் அனுபவம். உன் வாழ்தலில் அன்றோ பெரும் சரிதம், நீ உலகுக்கு கொடுத்திடும் அனுபவம். கல்வெட்டாய் பதிந்தவை பதிந்ததல்ல இது கடைசி மூச்சு வரை இதயத்தின் ஓட்டம். கல்வெட்டாய் பதிந்ததல்ல இது கடைசி வரை கடைசி மூச்சு வரை இதயத்தின் ஓட்டம். பிறப்பின் அழுகையில் பின்னர் இறப்பின் அமைதியில் ஒவ்வொரு வலியும் ஒரு பாடமாய் ஒன்றன் பின் ஒன்றாய் கரம் பற்றி, ஒவ்வொரு வலியும் ஒரு பாடமாய் ஒன்றன் பின் ஒன்றாய் கரம் பற்றி இடைப்பட்ட ஓட்டத்தின் சுழற்சியில் இயங்கி சுவாசித்து இதுவா வாழ்வென சிந்தித்து இணைந்தது இணைந்தே ஜெயித்தும் விடுகிறாய். கண்ட கனவுகள் சிதறியவை சில, கைகோர்த்த உறவுகள் பிரிந்தவை பல. கண்ட கனவுகள் சிதறியவை சில, கைகோர்த்த உறவுகள் பிரிந்தவை பல. வந்தவரை வரவேற்ற அகதி வாழ்வு வலிமையுடன் போராடிய காலம் அது. ஆற்றின் ஓட்டத்தில் அலையின் நடனத்தில், ஆற்றின் ஓட்டத்தில் அலையின் நடனத்தில், காற்றின் மெல்லிசையில், காலத்தின் அமைதியான நிழலில். ஆற்றின் ஓட்டத்தில் அலையின் நடனத்தில், காற்றின் மெல்லிசையில், காலத்தின் அமைதியான நிழலில், உன் அறிவின் தேடலில் ஆராய்ந்து, உன் அறிவின் தேடலில் ஆராய்ந்து, உன் வாழ்தலில் அன்றோ பெரும் சரிதம் வரைந்து, உன் வாழ்தலில் அன்றோ பெரும் சரிதம் வரைந்து, தோல்வியின் அத்திவாரம் வெற்றியின் கட்டடமாய், தோல்வியின் அத்திவாரம் வெற்றியின் கட்டடமாய் தோன்றிய சரித்திரம் எழுதப்படாத வாழும் சரித்திரம், தோன்றிய சரித்திரம் எழுதப்படாத வாழ்வின் சரித்திரம். நன்றி.
என்ன அழைப்பதற்கு மறந்தபடி ஆஹ் ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள், ஆஹ் உன் வாழ்தலில் அன்றோ பெருஞ்சரிதம். நித்தமுமாய் நித்தமுமாய் நெடுங்கதைகள் உருவாகும். நேர்சீராய் எழுதி வைத்தால் காப்பியங்கள் வாழ்வு சொல்லும். நித்தமுமாய் நித்தமுமாய் நெடுங்கதைகள் உருவாகும். நேர்சீராய் எழுதி வைத்தால் காப்பியங்கள் வாழ்வு சொல்லும். ஆம், நீண்டதொரு தலைமுறையின் கருப்பொருளே நீதானே. நீ எழுதும் வரிகள் எல்லாம் நொடிப்பொழுதை மாற்றி எழும். நீண்டதொரு தலைமுறையின் கருப்பொருளே நீதானே. நீ எழுதும் வரிகள் எல்லாம் நொடி பொழுதை மாற்றி எழும். முடங்கிவிட்டால், நிலை தளர்ந்தால், தனித்துவத்தை தான் இழந்தால், கல்வியிலே களை இழந்தால் பின் நிலைத்தெழுத வழியேது? முடங்கிவிட்டால், நிலை தளர்ந்தால், தனித்துவத்தை தான் இழந்தால், கல்வியிலே களை இழந்தால் பின் நிலைத்தெழுத வழியேது? உன்னையே நீ உணர்ந்து நின் உயர்வின் படிகளுக்கு வழி சமைத்து கனிந்தெழுதும் அன்பினிலை கட்டியள வாழ்வு பின்னி. உன்னையே நீ உணர்ந்து பின் நின் உயர்வின் படிகளுக்கு வாழ் வழி சமைத்து கனிந்தெழுதும் அன்பினிலை கட்டியள வாழ்வு பின்னி. தலைமுறைக்கே தொடு புள்ளி வரைந்தெழுந்தால் பெருசு பெருஞ்சரிதம். வாழ்வதிங்கு ஒரு முறைதான் ஆயின் வாழும் வகை வாழ்ந்தெழுதும். தலைமுறைக்கே தொடுபுள்ளி வரைந்தெழுந்தால் அது பெருஞ்சரிதம். வாழ்வதிங்கு ஒரு முறைதான் ஆயின் வாழும் வகை வாழ்ந்து எழுதும். ஆ நிச்சயமாகவே நாம் வாழ்க்கையின் அடுத்த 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 தலைமுறைக்கு நான் ஒரு தொடுபுள்ளி. இப்ப என்ன என்னுடைய பிள்ளை நான் வாழ்கின்ற வாழ வகையை பார்த்து, என்னுடைய ஆளுமையை பார்த்து, நான் எங்கே விழுந்தழுகிறேன் என்ற உற்சாகத்தை பார்த்து, நான் தந்த படிப்பினைகளை பார்த்து அந்த தொடுபுள்ளியை தொட்டு எழுகிறான். நான் வாழ்வது இங்கு ஒரு முறைதான், சென்று விடுவேன். ஆனால் நான் வாழ்கின்ற முறை, வாழும் வகை, அது வாழ்ந்து எழுதும் நிச்சயமாகவே. எனவே அழகான இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையின் படிகள் எப்படியாக இணைந்து செல்கின்றன என்பதனை மிக அழகாக நம்மோடு படைத்தளித்த உன் வாழ்தலில் அன்றோ பெருஞ்சரிதம். நாம் பல வழிகளில் மறந்து விடுகிறோம். இது எனக்கான வாழ்க்கை, நான் வாழ்ந்து விட்டு நல்லதோ கெட்டதோ வாழ்ந்து விட்டு அமைதியாக அன்பாக சினத்தழாமல் வாழ்ந்து சென்று விடலாம் என்று. ஆ கரு கருவுக்கு சொந்தக்காரனுக்கு மேல புரிகிறதா? ஆ ஏன் சண்டை பிடிக்கணும், ஏன் நாங்கள் இதண்ட வேணும், நாங்கள் சத்தம் போடாம சத்தம் இதன். ஆனால் அந்த தொடுபுள்ளியை எனக்கான என் சகோதர உறவாக, என் என் அயல் உள்ள உள்ள உறவாக, என் பிள்ளைகளாக, என் தொடர் பேர பிள்ளைகளாக அத்தனை பேரும் தங்களுடைய வாழ்வியல் பாடமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த சரிதம் அவர்களுக்குள் பேசப்படுகிறது. அல்லது நான் நன்றாக வாழாவிட்டால் அது கூட நான் இன்னொரு ச தலைமுறைக்கு நான் இழிவை சேர்த்து வைத்து விட்டு செல் சென்று விடுகிறேன். எனவே இங்கு என் வாழ்தலில் தான் அந்த பெருஞ்சரிதம் எழுதப்படுகின்றது என்று உணர்ந்து கொண்டோமானால் நிச்சயமாக பக்குவமாக எழுத முனைவு கொள்வோம். எனவே அதனை அழகாக எடுத்து ஆண்ட ஒவ்வொருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போது ஆஹ் கீதா பரமானந்தன் அவர்கள் மெல்ல எடுத்தால நான் அவற்றின் சில வரிகளை நானும் மெல்ல பார்த்தபடி தொடர்ந்து செல்வோம்.
ஆம், என்னால் முடிந்ததை சொல்கிறேன். ஆஹ் முதலாவதாக ஆஹ் முதலாவதாக அவருடைய கவிதையிலிருந்து உணர்வுகளை மதிக்காதலை, ஆம், உணர்வுகளை மதிக்காமல் சினத்தை வெளிக்காட்டினால் ஆஹ் அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பட்டம் சூட்டி விடுவார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக பத்மலோச்சனியின் பக்கத்துல
ஆஹ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பட்டம். நீ ஒரு கொஞ்சம் படிச்சு கிடிச்சு வந்தா ஆணவக்காரி என்று சொல்லி அதுக்கு ஒரு பட்டம், கொஞ்சம் அலங்காரமா வெளிக்கிட்டு என்றால் அதுக்கு ஒரு பட்டம், இல்லை ஒன்றுமே இல்லாம க நான் ஒரு பண்பாட்டோட கட் கட்ட இதா இருந்தால் அதுக்கு ஒரு கட்டுப்பட்டி என்ற ஒரு பட்டம். இப்படி ஆயிரம் பட்டங்கள் சூட்டி எங்களை எங்களோட ஆளுமையை அடக்கி இருத்தி விடுவார்கள்.
பட்டிக்காடு. ஆ
அப்ப நாங்கள் வாழ்காலம் எல்லாம் இப்படியே ஆண்களுக்கு அடக்க ஆண்களை அடக்குவதல்ல எங்களை நோக்கம், நாங்களும் வாழ்வதுதான் எங்களுடைய நோக்கம் என்றதை அவர் பல வார்த்தைகளின் ஊடாக, அந்த வேகத்துக்கு எனக்கு எழுத முடியவில்லை, பல வார்த்தைகளூடாக அவர் குறிப்பிட்ட கருத்து, நான் எப்படித்தான் வாழ்ந்தாலும் என்னை வாழ விட மாட்டீர்கள், ஆனால் என் வாழ்தலில் தான் என் சரிதம், அதற்காக நான் ஓடுகிறேன் என்று சொல்லியிருந்தார் என்றது நான் எடுத்துக்கொண்டது.
ஆ ஆ நிச்சயமாக நிச்சயமா எங்க பார்த்து கொண்டு எது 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 எப்படி சொல்றேன்னு பார்த்து கொண்டு பணமும் போல இந்த பெருமைக்காரி ஆணவக்காரி நிசிலியாக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அதை உடைப்பதற்கான பக்க அலங்கோல வாழ்க்கையாக சிதைப்பதற்கான பக்கம் இதுக்குள்ளே நீ நிமிந்தெழுந்து வாழ்க்கை சொல்றதான் அந்த பெருஞ்சரிதத்தின் பக்கமா இருக்கு.
அடுத்தது
ஆம், நன்றி கீதா அவர்களே. அடுத்த பகுதியை பார்த்துக் கொள்ளுங்களா. சிறப்பு.
எனக்கு சந்திரகௌரி அவர்கள்,
சந்திர சந்திரவதனியின் பக்கத்தில் சந்திரவதனி அவர்கள் சந்திரவதனி அவர்கள்
சந்திரவதனி அவர்கள் சின்னத்தனமாய் சிந்தித்த பெண் சிந்திக்காதே என்றது போல சொல்லியிருந்தார் என்று நினைக்கிறேன். எனக்கு பெண் என்றால் பேய் என்று உதாசீனப்படுத்துகிறார்கள் அப்படி என்று சொல்லி இருந்தார் என்று நினைக்கிறேன். உரைத்திடும் உதவாக்கரை இந்த கருத்துக்களுக்கெல்லாம் நீ பொறுத்து போகலாமோ, நீ சினந்து சினந்து அதுக்கு க எழவேணும், பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, அநீதி கண்டு நீ உக்குரம் கொள்ளாமல் இருக்கலாமோ. நான் மாறி பேப்பர் எடுத்து விட்டேன்.
இல்ல அத நீ பெண்ணை வாழ்கின்ற கணங்கள் எல்லாம் பெரும் காலமாக அமைகிறது. ஒரு சிறு தூரம் கூட ஒவ்வொரு சிறு மகிழ்ச்சியும் தான் அந்த பெரும் மழையாக அந்த சந்தோஷம் மழையை கொடுக்கிறது.
உன்னுடைய கண்ணீரே ஒரு காவியம் படைக்க. ஒரு சில வேளைகள்ல அந்த கண்ணில் இருந்துதான் ஆஹ் தொடரணும்.
ஆம் ஆம், உன் மகிழ்ச்சியே ஒரு பெருமழையாய் பொழியும் என்றது போல சவால்களை சந்தித்தாலும் அந்த சின்ன சிரிப்பிலே கூட ஒரு சரிதம் உருவாகும். உன்னுடைய ச அந்த சந்தோஷத்துல அஹ் காலத்தின் கண்ணா கண்ணீர் துளிகளும் உன ஒரு நாள் காவியம் படைக்கும். உன்னுடைய க கண்ணீர் துளிகளும் கூட காவியம் படைக்கும். நீ விழுந்து எழுந்தாலும் அது ஒரு அனுபவ பாடமாகும். இது இல்லை எனக்கு க கடைசியில கௌரிண்டையோட கொஞ்சம் ஒத்து போன மாதிரி, ஆனா வார்த்தைகள் வேறையா இருந்தாலும் அதுவும் ஒரு காவிய பாடமாகும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆஹ்
தேடலில் தானே நீ ஒரு ஒரு பெருஞ்சரிதமாகலாம். ஆனபடியால் தேடு, நீ வாழு, விடாமுயற்சியும் உன் உழைப்பும் தான் உனக்கு வாழ்வு என்று அவர் தன் கருத்தை சொல்லி இருந்தார் என்றது நான் குறித்து கொண்டேன்.
தேடல் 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 தான் உன்னை மெருகூட்டும். எனவே முனைந்து நடக்கின்ற போதுதான் அந்த விடாமுயற்சி உன் பெருச பெருஞ்சரிதத்தை வரைந்து கொள்ளக்கூடும். எனவே பெண்ணே, நீ வாழ்கின்ற கணமெல்லாம் கணமெல்லாம் அந்த பெருஞ்சரிதம் படைப்பதற்கான கணங்களாகவே அமைகின்றன என்பதனை அழகாக சொல்லியிருந்தாராம். நன்றி கீதா. இப்போ கீதா பரமானந்தன் அவர்கள், இப்போ கீதா பரமானந்தன் அவர்களுடைய பக்கத்தில் கற்காலம், பொற்காலம், கணினி காலம் தொடர்கின்ற இந்த கால பகுதிகள் முட்கம்பிக்குள்ள நீ இருக்கிற சிந்தனையை தேட்டி சீர்படுத்தி ஏழு.
அடுத்தது சர்வே
இத்தனை காலங்கள் மாறி போயிருக்குன்னா ஆனாலும் இதற்குள்ளேயும் உனக்கு பல்வேறுபட்ட முட்கம்பிகள் உனக்கு இடப்பட்டிருக்கின்றன. இந்த சமுதாயம், இந்த வாய்ப்பட்ட சமுதாயம் மக்களையா பேசும், பல்வேறுபட்ட கதைகளை பேசிக்கொள்ளும். தாங்களும் தடுத்தலும் என்று இல்லாத அத்தனையும் இருக்கிறது. எனவே தடம் பதித்தோரை கண்டு ஒரு வழி நீ சோர்ந்து போயிருந்தால் தடம் பதித்தவர்களை பார், அவர்களை பார்த்து கொண்டு தன்மதியாய் நீ ஏழு. தங்க கூட்டுக்குள்ள தகதகத்து கொண்டு உன்னை அத்தனையாய் தங்க கூட்டுக்குள்ள வச்சிருந்தாலும் அது அது பங்கம்தான். நீ நீ ஒரு வேளை மின்னி கொண்டு இருக்கலாம், தகதகத்து கொண்டிருக்கலாம், ஆனால் அது பங்கம்தான். எங்கும் சிறகடி, இந்த சிறகை விரித்து எழ பழகு, அங்கு சிறகடி, அந்த எழிலை உனது, அதுதான் எழில். தங்கத்துட்டுக்குள் தக தகதகப்பது என்பது எழில் அல்ல, சிறகடிப்பதே எழில். ஆஹ் மலைகள் ஒருபோதும் மண்டியிடுவதில்லை, மலைகள் ஒருபோதும் மண்டியிடுவதில்லை. மகளே, வாழ்தலில் என்றோ பெருஞ்சரிதம் அமைந்திருக்கிறது. எனவே நீ மலைக்கொப்ப ஒப்பவள். எனவே நீ மண்டியிட்டு கொண்டிராதே. உன்னுடைய தங்க கூட்டுக்குள் நீ இருப்பதல்ல உன்னுடைய வாழ்க்கை, சிறகடித்து பறத்தலே உனது வாழ்க்கை. அழகான காத்திரமான கவிதைக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. அடுத்ததாக சர்வேஸ்
வா வானாய் நின்று வனப்பாய் மின்னிடு என்றார் அழகுரா. ஆ நன்றி.
அடுத்தவர் சர்வேஸ்வரி அவர்கள். பண்பாக பகுத்தறிவாள் என்ற ஒவ்வொரு பெண்ணின் தன்மைகள், அன்பால் ஆளும் சக்தி நீ, தன்னொழியாய் தரணியில் உளன் சுழன்று வருபவள் நீ, தட தன்னொழியாக தடம் பதிக்கிறவள், உயரத்தில் தோன்றும் நிலவு இவ மண்ணில் மக மழையாக மகிழ்வாக பொழிகின்றவள், மழையாக ஔவையின் அஹ் கருத்து பெட்டகமாயுள்ளவள் நீ, இத்தனை சிறப்புகளும் தாங்கியவள்.
உன் உன் வாழ்தலில் தானே இந்த நிறைய விஷயங்களா இருந்தாலும் உன் இவ்வளவு அந்த சிறப்புகளை சொல்லி நீ ஒரு அவ்வையின் கருத்து பெட்டகமாயிருக்கிறாய், நீ தன்னொழியாக இருக்கிறாய், மண்ணை மழை குளிர்விக்கும் மழையாக பொழிகிறாய். த தரணியில இத்தனையாகும் அன்பான சக்தி, ஒரு உலகத்தை ஆ ஆக்குவிக்கும் சக்தி இத்தனையும் கொண்டவள் நீ. உன் வாழ்தலில் தானே உன் சரிதம், நீ சோர்ந்து போய்விடாதே என்றதாக நான் குறித்து கொண்ட வரிகளாயிருந்தது.
பண்பான பகுத்தறிவை பயணத்தை கொண்டிருக்கிறாள். தன்மான உயர்ச்சியை கொண்டு அவள் மின்ன மின்னிட நடந்து எழ வேண்டும். தன்னொழியாக தரை பதிக்கின்ற கலைமகளாக நீ இருக்கிறாய். உன் பணி சிறக்க நிலவாய் என் கடமையை செய்வதற்கு தன்மதியாக நிலவாக என்னுடைய கடமையை அன்போடு செய்ய என்பதாகவும், இந்த மண் மகள மழையாய் நீதி பெட்டகமாக நீ எழுந்திரு என்பதனையும் உன் பெருமையை நீ அறிந்து எழு. ஒருவேளை பல வழிகளில் நம் பெருமை நமக்கே உணர்வதா உணர்வுக்கு தெரிவதாக இல்லை. நீ உன்னை உணர்ந்து கொண்டால் அத்தனையும் சிறப்பு என்பது இங்கு பொருட்படுகிறது. சிறப்புற இணைத்துக் கொண்ட சர்வைசிரி அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கலாம். அடுத்து
அடுத்தவராக சிவமணி அவர்கள். பேரிடரை வென்றெடுக்கும் பேராற்றல் கொண்டவள் பெண், உம் கூறிய பேரறிவாளி, கூட்டுறவாய் கூட்டுறவாய் வாழ வாழ்ந்து கொள்றவள், கூட்டுறவு பண்பு கொண்டவள் நீ.
ஆ ஆ
ஆலமர ஆணி வேராய் அகிலத்தை தாங்குபவள், சாலமென உம் பிள்ளைகளை காலமெல்லாம் பிள்ளைகளை செதுக்குகின்ற ஒரு சிற்றுளியாயிருப்பவள். நீ ஒரு குருவாயிருந்து பிள்ளைகளையும் எப்போதும் அவர் உருவாக்குவதற்கு துணையாயிருப்பவர்கள். குற்றம் களைபவள், திருமகளாய் இல்லத்தை காப்பவள், வரும் இடரின் இடர் கொண்டு அந்த எல்லாத்தையும் களைப்பவள், அந்த இடர்களை களைபவள். குடும்பத்தில வையத்தில் உன் வாழ்தலில் தானே வாழ்தல் தானே ஒரு பெருஞ்சரிதம் என்று அவருடைய கருத்தாக நான் எழுதி கொண்டேன். கௌரி, நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ இந்த பே ஆம் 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 பேரிடரை வெல்கின்ற பெண்ணினமாக அவள் காவிய இந்த காவியத்துக்கு வாழ்வு காவியத்துக்கே கருப்பொருளாக பேரறிவின் பெட்டகமாக ஆல மரத்தின் ஆணிவேராக அகிலத்தை காப்பவளாக சரித்திர பொருளாக இந்த கலை சிற்பமாக அருளாகி அவனை காப்பவளாக அவளை இத்தனை தூரம் அவ்வளவு நிறை நிறைந்தவளாக இருள் நீக்கும் நங்கையளாக இவ்வையகத்தின் பெருஞ்சரிதமாக தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நமக்காக அர்ப்பணிப்பவளாக அவளுடைய ஒவ்வொரு வாழ்க்கை பக்கமும் இந்த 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 எங்களுடைய வாழ்க்கையின் பக்கங்களை நகர்த்தி செல்வதாக இருக்கிறது. எனவே அந்த அதுதான் பெருஞ்சரிதமாக அமைகிறது என்பதை அழகுற எடுத்தார். இந்த பக்கம் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. அடுத்து ஆம் கீதா பரமானந்த அவர்களே, ஜெயசக்தி அவர்களுடைய
ஜெயசக்தி அவர்கள் பெண்ணென்றும் பேருக்குள் எண்ணம் போல் வாழ்ந்திடவும் இரவு பகல் ஓடுகிறாள்.
இரவுகள் பாராமல் சுழன்று அடிக்கிறார். குட்ட குட்ட குனியந்து, அதாவது கொட்டம் அடிக்கிறவைக்கு ஒரு பலனும் இல்லை. நீ குட்ட குட்ட குனிகிறது வந்து அந்த கொட்டம் அடிக்கிற கூட்டத்துக்கு குனிகிறது ஒரு பலனுமே இல்லை. நீ நிமிர்ந்து விடு, அந்த உண்ட வாழ்தல் தானே, நீ காத்திரமாக எழுந்து விடு. உன் வியர்வை துளிகள் தான் ஒரு சாதனையாக, நீ ஓடுகிறதற்கு சாதனையாக. தம தகமை தகமைகள் இருந்தால்தான் தரணி உன்னை மதிக்கும் என்பதாக அவர் ஒரு பெண்ணுக்கு உற்சாகம் கொடுக்கின்ற வரிகளாக ஆஹ் நான் குறித்து கொண்டேன். என்னால் அது அவ்வளவுதான் எடுத்துக்கொண்டது, அந்த கருத்தை எடுத்துக்கொண்டேன்.
நிச்சயமா. ஆ ஆ அவள் அவள் பெருந்துயரை கடந்து பெரும் சக்தியை பெற்று எழுகிறாள்.
நன்றி.
இங்கு இரவு பகல் இயந்திரமாக அவள் உழைக்கிறாள். காத்திருக்கும் திசையெல்லாம் காலோன்றி நீ நிலைத்திருந்தான் விடிய உன்னதாக வேண்டிய வரத்தை வேண்டி வந்தவள் நீ. எனவே தளராது போராடி தடை தாண்டி எழுகின்ற அவளை அகமதில் கொண்ட உறுதிதான் அவளுடைய இந்த பெரும் சரிதத்தை படைத்தெழுகிறது. எனவே பெண்ணென்றும் பெரும் சக்தியை இங்கு அவள் சரிதத்தை படைப்பதற்காக எழுந்த அந்த அழகான பக்கத்தை நம்மோடு பேசி நின்றார் ஜெயசக்தி பிரபாகரன் அவர்கள். சிறப்பான வாழ்த்துகள். ஆம், அடுத்து ஜெபசக்தி ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள். ஆம்
ஆஹ் கல் ஜெயாஸ்ரீ அவர்கள் கல்வெட்டாய் பதித்த கல் அன்றோ நீ என்று சொல்றார். ஒவ்வொரு வழியும் உனக்கு ஒரு பாடமாக இடைப்பட்ட ஓட்டத்தில் சிந்தித்துக்கொள். கண்ட கனவுகளை சிதறியவை ப பல, ஆனால் கண்ட கனவுகள்ல சிதறி போனது பல, கொண்ட உறவுகள் விட்டுல விட்டு போனது பல. ஆனா அந்த ஆற்றின் ஓட்டத்திலையும் நீ உன் வாழ்க்கையை திடமாக்கிக்கொள். அந்த வாழ்தலில் தான் உன் சரிதம் அமைக்கப்படுகிறது என்று சொல்லியிருந்தார்.
ஆம், அந்த அவள் அவளுடைய வாழ்க்கை தான் இந்த உலகுக்கு கொடுக்கப்படுகின்ற அனுபவமாக இருக்கிறது. அந்த கல்வெட்டில் இதயத்தின் அவலங்களை எல்லாம் கல்வெட்டுகளாக பேணி அந்த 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 தொடர்ந்து வருகின்ற பக்கங்களும் அவளுடைய வலி கரம் பற்றி இடைப்பட்ட அந்த ஓட்டத்தில் இணைந்துதான் அவள் ஜெயிக்கிறாள். அவளுடைய பக்கம் வந்தவரை வரவேற்ற அகதி வாழ்வு. நான் இங்க புலம்பெயர்ந்து வந்தபோது எங்களை வரவேற்கிற இந்த அகதி வாழ்வில் பல்வேறுபட்ட சூழல்கள், இந்த வாழ்வு தேடல், அறிவு தேடல் அவள் இடைகிறது. அங்கு ஆராய்ந்து அந்த இணைவில் வாழ்தலில் சரிதம் படைத்து எழுகின்ற அந்த தோல்வியிலும் அந்த எழுகின்ற அந்த பக்கம் இந்த பெருஞ்சரிதத்துக்கு ஊட்டமாக அமைகின்றது என்பதனை அழகுற படைத்து நின்றார் ஜுபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள். ஆஹ் சிறப்பான வாழ்த்துக்கள். ஆம், ஆஹ் பத்ரோஜியின் பக்கத்தில் யாரோ இடையில் தடை செய்கிறார்கள், ஆஹ் சர்வேஸ்வரியின் பக்கத்தில் யாரோ அவர்கள். மெல்ல செல்ல இடம் கொடுங்க, கொஞ்சம் பொறுத்து டக்குன்னு நாங்கள் முடித்து விடைபெறுவோம். எனவே அழகாக இணைந்து கொண்ட ஒவ்வொரு பக்கங்களும் சிறப்பு, அவற்றை அழகாக இணைத்திருந்தான்.
அடுத்த.